சினிமாவில் நடிகராக இருந்து அரசியல் தலைவராக அவதாரம் எடுத்திருக்கும் Vijay தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி அரசியலுக்கு திரும்பியிருக்கிறார். வரக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி அவரது நடவடிக்கைகள் இருந்து வருகிறது. தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் நியமித்தல் என பிஸியாக இருந்த Vijay கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் வீடியோ மூலம் பேசிய Vijay தனது கட்சியின் தொண்டர்களை Virtual Warriors என பாராட்டியிருந்தார். அப்படியான Virtual Warriors லிஸ்டில் ஒருவர்தான் விஷ்ணு. இவர் தனது நண்பனின் தங்கையிடம் விஷ்ணு பாலியல் ரீதியாக அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ந்து போன அந்த இளம்பெண் தனது அண்ணனிடம் நடந்தது குறித்து தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அங்கு சென்ற அந்த இளம்பெண்ணின் அண்ணனும் அவரது நண்பர்களும் விஷ்ணுவை அடித்து துவைத்து அமர வைத்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கின்றனர். ஆனால் இவர் குறித்த விளக்கம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்து வெளியாகவில்லை. இந்த வீடியோ வைரலானதை அடுத்து இணையவாசிகள் ஏற்கனவே Vijay கட்சியின் நிர்வாகிகள் அடுத்தடுத்து கஞ்சா விற்பனை, பாலியல் தொல்லை உள்ளிட்ட வழக்குகளில் சிக்குவது அதிகரித்து வருகிறது. முன்னதாக பல நிர்வாகிகள் இது போன்ற சர்ச்சைகளில் சிக்கிய நிலையில் அவர்களுக்கு பதவி கொடுக்காமல் தப்பித்தார் Vijay. இந்த நிலையில் Vijay ஆதரவாளர் என சமூக வலைதளங்களில் பொங்கிய ஒருவர் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக அடிவாங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
சொல்லு,
என்ன பண்ண சொல்லு.
சத்தியமா நான் பண்ணது தப்பு.
நீ என்ன பண்ண?
என்ன தப்பு?
என்னெல்லாம் சொன்ன, என்னெல்லாம் பண்ண அத சொல்லு.
ஏன்?
நான் ஃப்ளர்ட் பண்ண என் ஃப்ரெண்டோட தங்கச்சி, காலேஜ் படிக்கிற
யாரு?
பேரு எத்தனை வாட்டி பார்த்திருக்கேன் என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி தான்.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ். மன்மத தங்கச்சிக்கு நீ என்னென்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ அதை அப்படியே படி.
சந்தோஷ் ப்ரோ, சந்தோஷ் ப்ரோ, என் குழந்தை என்
நீ இப்ப படிக்கலன்னா நான் இப்ப போலீஸ் கூப்பிடுவேன்.
காயம்.
நான் போலீஸ் கூப்பிட்டு நான் எல்லாரையும் கூப்பிட்டு படி, ஒழுங்கா படி, அதை படின்ற, அதை படி, கட்டு, அப்படியே கட்டு.
ப்ளீஸ் ப்ரோ, ப்ரோ, என்ன அடிச்சு கொன்று ப்ரோ, என்ன கொன்று ப்ரோ.
ஃப்ரெண்டோட தங்கச்சியை ட்ரை பண்ணலாமா?
தப்பு ப்ரோ, ரொம்ப பாவம் பண்ண ப்ரோ, தெரியுமா?
ஆ? ஏன் பண்ண?
அதான் நான் தப்பு பண்ணிட்டேன் ப்ரோ.
நீ எவ்வளவு பெரிய
நேரம்
Irresistible, you are irresistible.
தெரியுமா?
நான் irresistible. பாரு, அவ போட்டோ வேற, அவ போட்டோ வேற நீ அனுப்புற.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்ல ஏற்கனவே பண்ணிருக்கியா?
லாஸ்ட்ல அசிங்கமா சாரி தங்கச்சி வேற.
சரி போதும்.
சாரி தங்கச்சியா?
இல்ல, அதுக்கப்புறம் இன்னொரு மெசேஜ் இருக்கு.
சொல்லு. நீ போயிட்டு பண்ணல, பண்ணிட்டு நீ இங்கே வர சில் பண்றதுக்கு.
ஏய் ஏய், அதெல்லாம் கூட பிரச்சனை இல்ல. ஃபர்ஸ்ட் தங்கச்சி சாரி தங்கச்சின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மெசேஜ் பண்ணியிருக்கான்.
அடுத்த நாள் மெசேஜ்.
தங்க சரி, நீ சாரி தங்கச்சின்னு சொன்னல,
சரி வெயிட் பண்ண
அடுத்த நாள் காலையில மெசேஜ் அனுப்பி.
எதுக்கு நீ அடுத்த நாள் உன்னை நான் தங்கச்சியா பார்க்க முடியலன்னு மெசேஜ் பண்ண? நீ சொல்லு.
அது நீ மெசேஜ் பண்ணியா?
பெரிய பெரிய பாவம் ப்ரோ. அந்த
ஏன்?
என் தங்கச்சியை வந்து தூண்டிருக்க, அதாவது அவ வந்து உன் மேல ஆசைப்பட்டிருக்க, நீ அவகிட்டயே சொல்ற. ஏய் அச்சு போட்டுறேன் உன்னை நானு.
நான் பேச சொல்ல தப்பு ப்ரோ.
இப்ப இந்த வீடியோ வெளியே வந்துச்சுன்னா உன்னை பத்தி அம்பலம் வெளியே வருமா?
மச்சான்,
என் குழந்தை
இது எப்படி இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டாங்க, மார்க் பண்ணிட்டாங்க, இந்த வீடியோ வந்து எல்லாரும் வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவியா?
தயவு செய்து வெளில வரணும். அவங்க நீ
டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு எனக்கு உன்னால.
இவ்வளோ நேரம் நடந்தது
மச்சான், நான் இதெல்லாம் பார்த்தா ஷாக் ஆயிட்டேன்.
அதுதான்
ஏய் மச்சான், யாருன்னா வாங்கினா இதெல்லாம் பாக்கெட்ல வச்சு சுத்துவாங்களா? காருன்னா கார்ல வச்சுட்டு வருவாங்க.
அதுதான் எனக்கு புரியல.
இத பாரு, இதை எப்படி எத்தனை வந்த?
இந்த பேக்கெட் ப்ரோ.
ஆல்ரெடி ஒரு பொண்ணு கிட்ட இந்த மாதிரி ஏதோ பேசியிருக்கான்.
பண்ணிருக்கான்.
இத பாருடா, இத பாரு, இங்க வாயேன், அப்படியே வா.
ரெக்கார்ட் பண்ணு. அதுதான்.
நம்பாலு நாயுடு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.